வணக்கம். வாங்க, இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு பெரிய புதிரிலிருந்து ஆரம்பிக்கலாம்.
சொல்லுங்க.
ஒருத்தர் தான் வாழ்க்கை முழுசும் ரொம்ப மோசமானவரா இருந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க.
சரி.
ஆனா சாகிறதுக்கு சில நிமிஷத்துக்கு முன்னாடி மனப்பூர்வமா தன் நம்பிக்கையை அறிக்கையிடுறார், அப்புறம் இறந்துடுறாரு.
ஓகே.
இப்போ கேள்வி என்னன்னா, அவருடைய வாழ்க்கையில செஞ்ச நல்ல காரியங்கள்னு எதுவுமே இல்லாதப்போ அவருடைய கடைசி நேரத்து நம்பிக்கை உண்மையானதுதான் எப்படி மத்தவங்களுக்கு நிரூபிக்கப்படும்?
இது பார்க்க சாதாரண கேள்வி மாதிரி தெரிஞ்சாலும் இதுக்குள்ள ரொம்ப ஆழமான இறையியல் சிக்கல்கள் இருக்கு.
ஆமா.
நீங்க கொடுத்திருக்கிற இந்த ஆதாரங்கள், அதாவது கடவுளோட நீதி, மனுஷனுக்கு இருக்கிற அந்த ஃப்ரீ will, அப்புறம் தீர்ப்பு எப்படி வழங்கப்படுதுங்கிறத பத்தி ரொம்ப விரிவாக அலசுது.
அப்படியா?
ஆமா. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, கடவுளுக்கு எல்லாம் தெரியும். ஆனாலும் அவருடைய தீர்ப்புகள் ஏன் பகிரங்கமா, அதாவது எல்லாருக்கும் முன்னாடி நிரூபிக்கப்படணுங்கிற ஒரு முக்கியமான மையக்கருத்தை இது ஆராயுது.
சரி, அப்ப இன்னைக்கு நம்மளோட நோக்கம் இதுதான். கடைசி நேரத்துல மனம் திரும்புற ஒருத்தரோட நம்பிக்கை எப்போ எல்லாருக்கும் முன்னாடி உறுதிப்படுத்தப்படுதுங்கிறது. நீங்க கொடுத்திருக்கிற ஆதாரங்கள்ல இருக்கிற வெவ்வேறு பார்வைகளை வச்சு ஆழமா அலசி ஆராய போறோம். இந்த புதிருக்கு விட தேட போறோம்.
நிச்சயமா.
சரி, இந்த புதிரோட முதல் துண்டுல இருந்து ஆரம்பிக்கலாம். கடவுளுக்கு எல்லாம் தெரியும், யார் உண்மையானவர் யார் போலியானவர்னு அவருக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா, அதுல சந்தேகமே இல்ல.
ஆனா படைக்கப்பட்ட நமக்கோ இல்ல மத்த தேவதூதர்களுக்கும் அது தெரியாது. இதுல என்ன பெரிய பிரச்சனை வந்துட போகுது? கடவுள் முடிவு செஞ்சா சரிதான்னு ஏத்துக்க வேண்டியதுதானே?
இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, கடவுளோட நீதிங்கிறது அவர் நீதியுள்ளவராய் இருக்கிறது மட்டும் இல்ல, அந்த நீதி எல்லாருக்கும் புரியுற மாதிரி வெளிப்படுத்தப்படணும். இத ஒரு பெரிய நிறுவனத்தோட CEO மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க.
ஓகே.
அவருக்கு எல்லா டேட்டாவும் தெரியும். யாருக்கு ப்ரொமோஷன் கொடுக்கலான்னு அவருக்கு மனசுக்குள்ள நல்லாவே தெரியும். ஆனா அவர் பாட்டுக்கு ஒரு நாள் வந்து இவருக்கு பதவி உயர்வு அப்படின்னு சொன்னா மத்த ஊழியர்கள் மத்தியில ஒரு குழப்பம் வராதா?
ஆமா, நிச்சயமா வரும். எதன் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதுன்னு ஒரு கேள்வி எழும். வெளிப்படைத்தன்மை இருக்காது.
அதேதான். அதனால அந்த CEO என்ன பண்ணுவார்? ஒரு வெளிப்படையான அப்ரேசல் ப்ராசஸ பின்பற்றி, இவர் இந்த இலக்குகளை அடைஞ்சார், இந்த ப்ராஜெக்ட்ஸ நல்லா முடிச்சார், அதனால தான் இந்த உயர்வுன்னு எல்லோருக்கும் முன்பாக நிரூபிக்கணும்.
சரி சரி.
கடவுளோட நீதியும் அப்படிதான் இருக்கணும்னு இந்த ஆதாரம் சொல்லுது. பகிரங்கமான ஆதாரம் இல்லாம கடவுளோட செயல்கள் தவறா புரிஞ்சுக்கப்படலாம். அதனால தான் ஒருத்தரை ஏன் நரகத்துக்கு அனுப்புறார், இன்னொருத்தருக்கு ஏன் நித்திய ஜீவனை கொடுக்கறாருங்கிற காரணங்கள் அப்பட்டமா எல்லாருக்கும் முன்னாடி காட்டப்படணும்.
ஓகே, இப்போ புரியுது. இது ஒரு காஸ்மிக் டிரான்ஸ்பரன்சி சம்பந்தப்பட்ட விஷயம்.
ஆமா.
மனுஷங்களான நாம ஒருத்தரோட செயல்களையும் வார்த்தைகளையும், அதாவது பைபிள் சொல்ற மாதிரி அவங்களுடைய கனிகளை வச்சுதான் அவங்கள எடை போட முடியும்.
அப்ப கடவுளும் தன்னுடைய முடிவுகளை நியாயப்படுத்த அந்த கனிகளை நமக்கு காட்ட வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கார்.
சரியா சொன்னீங்க. படைப்புகள் கடவுளோட தீர்ப்ப பார்த்து ஆமா இது சரிதான் அப்படின்னு மனப்பூர்வமா ஏத்துக்கலன்னா அவங்க மனசுல ஒரு சின்ன சந்தேகம் முளைக்கும்.
என்ன ஆகும்?
அந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, சந்தேகம் கடவுள் மேல இருக்கிற அன்பை குறைச்சிடும். உண்மையான முழுமையான அன்பு எங்க இல்லையோ அங்க பாவம் செய்யறதுக்கான சாத்தியம் இருந்துகிட்டே இருக்கும். இது பிரபஞ்சத்தோட ஸ்திரத்தன்மையே ஆட்டம் காண வச்சிடும். அதனால ஒவ்வொரு தீர்ப்பும் சந்தேகத்துக்கு இடமே இல்லாம தெளிவா இருக்கணும்.
காத்திருங்கள், இது ஒரு நிமிஷம் என் தலையை சுற்ற வைக்குது.
சொல்லுங்க.
கடவுள் ஆரம்பத்திலேயே அவருடைய அன்பையும் நீதியையும் நாம முழுமையா அறியும்படி எந்த சந்தேகமும் வராத மாதிரி நம்மை படைச்சிருந்தா என்ன நடந்திருக்கும்? இந்த ஒட்டுமொத்த சோதனை, தீர்ப்பு, பாவங்கிற விஷயங்களுக்கே வேலை இருந்திருக்காதே.
ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அப்படி படைக்கப்பட்டிருந்தா நமக்கு உண்மையான சுயாதீனமான தேர்வு, அதாவது ஃப்ரீ will இருந்திருக்காதுன்னு இந்த ஆதாரம் வாதிடுது.
எப்படி?
கடவுளோட குணத்தையும் அன்பையும் பத்தின முழுமையான அறிவு நமக்கு ஆரம்பத்திலேயே கொடுக்கப்பட்டிருந்தா நம்மால அவரை எதிர்க்கிற முடிவை எடுக்கவே முடியாது.
ஏன் முடியாது?
ஏன்னா அவ்ளோ நல்ல ஒருத்தரை யாருதான் வேணும்னு எதிர்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது அது ஒரு உண்மையான தேர்வா இருக்காது. நாம அன்பு காட்டுறதுக்காக உருவாக்கப்பட்ட இயந்திரங்கள் மாதிரி இருந்திருப்போம் இல்லையா?
ஆமா, அது சரிதான்.
ஆமா.
அப்போ இந்த இப்போதைய அமைப்பு நாமளா கடவுளை தேடி கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சு அவர் மேல அன்பு வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை வழங்குதுன்னு சொல்றீங்களா? இது ஒரு கண்டுபிடிப்பு பயணம் மாதிரி.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த பயணத்துல மிக முக்கியமான வழிகாட்டி தான் சிலுவை.
சிலுவையா?
ஆமா. கடவுள் தன்னுடைய அன்பையும் நீதியையும் ஒரே இடத்துல நிரூபிச்ச இடம் சிலுவைதான் இந்த ஆதாரம் சொல்லுது. இது கடவுளுக்காக செய்யப்பட்டது இல்ல, நமக்காக, நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக செய்யப்பட்டது.
ஆனா இதுல இன்னொரு ஆழமான விஷயமும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்னது?
சிலுவை தான் ஒட்டுமொத்த படைப்புக்கும் ஒரு நிரந்தரமான மதிப்பை கொடுக்குதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. படைக்கப்பட்ட உயிரினங்கள் கடவுள் பார்வையில அவர் நினைச்சா திரும்பவும் உருவாக்கக்கூடியவைதான்.
ஆமா.
ஆனா அவருடைய ஒரே குமாரன் நமக்காக தியாகம் செஞ்சதால நாம பிதாவுக்கு ரொம்பவே அருமையானவங்களா மாறிடுறோம்.
ஆமா, இதுக்கு அந்த ஆதாரம் ரொம்ப உருக்கமான ஒரு உவமைய பயன்படுத்துது. ஒரு பெற்றோருக்கு இறந்து போன தன் குழந்தை கடைசியா விளையாடின ஒரு சாதாரண உடைஞ்ச பொம்மை எவ்வளவு விலை மதிப்பில்லாததுன்னு யோசிச்சு பாருங்க. அந்த பொம்மைக்கு தனிப்பட்ட மதிப்பு எதுவும் இல்ல, சந்தையில அதுக்கு விலையும் இல்ல. ஆனா அந்த குழந்தை அது மேல வச்சிருந்த அன்புதான் அந்த பொம்மைய அந்த பெற்றோருக்கு உலகத்திலே விலை மதிக்க முடியாத பொருளா மாத்துது.
ஓ,
அது போலத்தான் கிறிஸ்துவின் தியாகம் நம்ம மேல ஒரு அழியாத மதிப்ப வைக்குது.
நீங்க சொல்றது ஒரு விதத்துல அர்த்தமுள்ளதா இருக்கு. அப்போ நம்மளோட மதிப்பு நம்ம கிட்ட இருந்து வரல, மாறாக நம்ம மேல வைக்கப்பட்ட அன்பிலிருந்து வருது.
ஆமா.
நம்மளோட சுயாதீனமான தேர்வுரிமைங்கிறது இந்த உண்மையை கண்டுபிடிச்சு ஏத்துக்கிற ஒரு செயல்முறை தான். நாம கடவுளோட கிருபையை ஏத்துக்கலாம், இல்ல.
அல்லது
பேராசையாலேயோ பேராசையாலேயோ நிராகரிக்கலாம். நம்ம எடுக்கிற ஒவ்வொரு சின்ன தேர்வும் நம்ம இருதயத்தோட உண்மையான நிலைய கொஞ்சம் கொஞ்சமா வெளிப்படுத்துது.
ஆமா, அதனாலதான் ஒவ்வொரு மனுஷனுக்கும் பகிரங்கமான தீர்ப்பு நாள்ல அவங்களோட உண்மையான சுபாவத்தை வெளிப்படுத்த தேவையான கனிகளை கொடுக்கிற அளவுக்கு போதுமான வாழ்க்கை கொடுக்கப்படுதுன்னு இந்த ஆதாரம் உறுதியா சொல்லுது. அதாவது தீர்ப்பு நாள்ல யாரும் எனக்கு சரியான வாய்ப்பு கிடைக்கலன்னு ஒரு நொண்டிச்சாக்கு சொல்ல முடியாத அளவுக்கு ஒவ்வொருவருக்கும் போதுமான நேரமும் சந்தர்ப்பங்களும் கொடுக்கப்படுது.
சரி, இப்போ நம்ம புதிரோட முக்கியமான கட்டத்துக்கு வருவோம்.
வாங்க.
நீங்க சொன்னதெல்லாம் வாழ்க்கை முழுசா வாழ்ந்து கனிகளை காட்டுற வாய்ப்பு கிடைச்சவங்களுக்கு பொருந்தும். ஆனா நம்ம கதையில வர்ற அந்த ஆள் நம்பிக்கைய சொன்ன அடுத்த கணமே இறந்துடுறார்.
ஆமா.
அவர் வாழ்க்கையில காட்டுறதுக்கு நல்ல கனிகளே இல்ல. அப்ப அவருடைய நம்பிக்கை எப்படி பகிரங்கமா சோதிக்கப்படும்? இதுக்கு இந்த ஆதாரங்கள் என்ன தீர்வுகளை முன்வைக்குது?
இதுதான் இந்த முழு விவாதத்தோட மையப்புள்ளி. கடவுளுக்கு அந்த மனுஷனோட இருதயம் தெரியும். நம்பிக்கை உண்மையானதா இல்லையான்னு அவருக்கு தெரியும்.
ஆனா
ஆனா நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி அந்த நீதி பகிரங்கமா எல்லாருக்கும் முன்னாடி வெளிப்படுத்தப்படணும்.
அப்ப அதுக்கு என்ன வழி?
அதுக்கு ஒரே வழி அந்த நபரை மறுபடியும் உயிர்த்தெழச் செய்து அவருக்கு தேர்ந்தெடுக்கும் ஒரு வாய்ப்பை கொடுப்பதுதான். அந்த வாய்ப்புல அவர் எடுக்கிற முடிவு அவருடைய உண்மையான சுபாவத்தை எல்லாருக்கும் முன்னாடி வெளிப்படுத்தும். ஆனா இது எப்ப நடக்குங்கிறதுல தான் மூன்று வெவ்வேறு கருத்துக்கள் இருக்கு.
ஓகே, அந்த மூன்று சாத்தியக்கூறுகளையும் ஒவ்வொன்னா அலசலாம். முதல் பார்வை என்ன சொல்லுது?
பார்வை 1, முதல் உயிர்த்தெழுதலின் போதே அந்த தீயவரை உயிர்த்தெழுப்புவது. இந்த பார்வையின்படி கிறிஸ்துவோட வருகையின் போது தியாகிகளோடு சேர்ந்து இவரும் உயிர்த்தெழுப்பப்படுவார்.
சரி.
ஆனா இங்கே ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்கு. தியாகிகள் மகிமையான பாவம் செய்ய முடியாத ஆவிக்குரிய சரீரத்தோடு உயிர்த்தெழுவாங்க. ஆனா இவர் நம்மள மாதிரி பாவம் செய்யக்கூடிய தன்மையுள்ள ஒரு சாதாரண ஆத்ம சரீரத்தோடு உயிர்த்தெழுவார்.
அப்புறம்
அப்புறம் கிறிஸ்துவோட 1000 ஆண்டு அரசாட்சியில ஒரு குடிமகனா வாழ்வார்.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் நெருடலா இருக்கே.
எப்படி?
வாழ்க்கை முழுசும் மோசமா இருந்த ஒருத்தருக்கு அவர் சோதிக்கப்படுறதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய பரிசு கொடுக்கற மாதிரி இல்லையா இது? அதாவது சாபமே இல்லாத ஆசீர்வாதங்கள் நிறைந்த பூமியில 1000 வருஷம் வாழ்ற வாய்ப்பு. இது ஒரு சோதனையா இல்ல வெகுமதியா? இது எவ்வளவு நியாயம்னு ஆதாரம் கேள்வி எழுப்புதுன்னு நீங்க சொன்னது சரிதான்.
ஆமா, இதுதான் இந்த முதல் பார்வையில இருக்கிற பெரிய சிக்கல். இது ஒரு தீயவருக்கு பெரிய சலுகை கொடுக்கற மாதிரி இருக்கு. அதனாலதான் இரண்டாவது பார்வை வருது.
சரி, முதல் பார்வையில இருக்கிற இந்த நியாய பிரச்சனைய இரண்டாவது பார்வை எப்படி தீர்க்க முயற்சி பண்ணுது சொல்லுங்க.
பார்வை 2, 1000 ஆண்டு அரசாட்சியின் தொடக்கத்துல அவரை உயிர்த்தெழுப்புவது. இதுவும் முதல் பார்வைய ஓரளவுக்கு ஒத்ததுதான்.
ஓகே.
ஆனா முதல் உயிர்த்தெழுதலோட இல்லாம 1000 ஆண்டு அரசாட்சி தொடங்குற சமயத்துல இவரை உயிர்த்தெழுப்புவது. ஆனா இதுவும் அதே நியாயம் சம்பந்தப்பட்ட கேள்வியை தான் எழுப்புது.
அதோட
அதோட இது இன்னொரு புது சிக்கலையும் உருவாக்குது. பைபிள்ல முக்கியமா 2 பெரிய உயிர்த்தெழுதல் நிகழ்வுகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒன்னு தியாகிகளுக்கான முதல் உயிர்த்தெழுதல்.
இன்னொன்னு, எல்லாருக்குமான வெள்ளை சிம்மாசன நியாய தீர்ப்பு. இந்த இரண்டாவது பார்வை இது ரெண்டுக்கும் நடுவுல இன்னொரு பெரிய உயிர்த்தெழுதல் நடக்கும்னு சொல்லுது. ஆனா அதுக்கு நேரடியான வேதாகம ஆதாரம் இல்ல.
அப்போ இது ஒரு தீர்வை விட அதிக கேள்விகளை உருவாக்குது.
ஆமா.
சரி, முதல் ரெண்டு பார்வைகள்லயுமே தெளிவான தீர்வு இல்ல. அப்போ இந்த ஆசிரியர் எந்த பார்வை ஆதரிக்கிறார்? மூன்றாவது பார்வையில இந்த புதிருக்கு விடை இருக்கா?
ஆமா, ஆசிரியர் மூன்றாவது கருத்துக்கு சாய்வதாகத்தான் தெரியுது. பார்வை 3, 1000 ஆண்டு அரசாட்சியின் முடிவுல அவரை உயிர்த்தெழுப்புவது.
இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
ஆமா, இந்த பார்வையின்படி 1000 ஆண்டு அரசாட்சி முடிஞ்ச பிறகு சாத்தான் கொஞ்ச காலத்துக்கு திரும்பவும் விடுவிக்கப்படுவான்.
ஓகே.
அப்போ அவன் பூமியில இருக்கிற மக்களை சோதிப்பான். அப்பதான் நம்ம கதையில வர அந்த ஆள் உயிர்த்தெழுப்பப்படுவார்.
அப்போ அவருடைய சோதனை 1000 வருஷம் கழிச்சு தான் ஆரம்பிக்கும். அந்த நேரத்துல என்ன நடக்கும்?
அந்த நேரத்துல 1000 ஆண்டு அரசாட்சியில வாழ்ந்த பெரும்பாலான மக்கள் சாத்தானால வஞ்சிக்கப்பட்டு பரிசுத்த நகரமான புதிய எருசலேமை தாக்குவாங்க.
ஓ,
இதுதான் பிரபஞ்சத்தோட கடைசி மற்றும் மிகப்பெரிய சோதனை களமா இருக்கும்.
இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. அப்போ அந்த நேரத்துல சாத்தானை எதிர்த்து இயேசுவின் பக்கம் நிக்கிற மக்கள் தியாகிகளாக கருதப்படுவாங்க.
ஆமா.
ஆனா அவங்களுக்கு கிடைக்கிற பரிசு என்னன்னா, அவங்க ஏற்கனவே 1000 வருஷமா வாழ்ந்த அந்த ஆசீர்வாதமான வாழ்க்கை தான்.
சரிதான்.
ஆனா சோதனையில தோத்து போனவங்களுக்கு என்ன நடக்குங்கிறதா ரொம்ப சுவாரஸ்யமான நீதி.
நீங்க சரியா கவனிச்சீங்க. சோதனையில தோத்து போனவங்களுக்கு அவங்க அனுபவிச்ச அந்த 1000 ஆண்டு ஆசீர்வாதமே அவங்க தீர்ப்போட ஒரு பகுதியா மாறிடும்.
எப்படி?
ஆதாரம் இங்கொரு மேற்கோள சுட்டி காட்டுது. அதிகம் கொடுக்கப்பட்டவனிடமிருந்து அதிகம் எதிர்பார்க்கப்படும். அவங்க பெற்ற அளவற்ற ஆசிர்வாதமே அவங்க மேல இருந்த பொறுப்ப அதிகமாக்குது. அவங்க தோற்கும்போது அவங்களோட நன்றி இல்லாத குணம் பகிரங்கமாகுது.
வாவ்! அப்ப அவங்களுக்கு கிடைச்ச ஆசீர்வாதமே அவங்களுக்கு எதிரான தீர்ப்புக்கு காரணமாக அமையலான்றீங்களா?
ஆமா.
இது நீதியின் ஒரு வித்தியாசமான ஆழமான கோணம். அப்போ நம்ம கதையில வர்ற அந்த ஆளுக்கும் இதே நிலைமை தானா?
அதேதான். 1000 ஆண்டுகளின் முடிவில் உயிர்த்தெழுப்பப்படுற அந்த நபருக்கு இந்த கடைசி போர் ஒரு நேரடியான சோதனையா அமையும்.
சரி.
அவர் எந்த பக்கம் நிக்கிறாருங்கிறத தேர்ந்தெடுக்கணும். அவர் சாத்தானின் வஞ்சகத்துக்கு இணங்குகிறாரா அல்லது கடவுளுக்கு உண்மையா இருக்கிறாராங்கிறத அவர் எடுக்கிற ஒரே ஒரு முடிவு. அவருடைய மரணப்படுக்கை அறிக்கை உண்மையானதா இல்லையாங்கிறத சந்தேகத்துக்கு இடமில்லாம எல்லா படைப்புகளுக்கும் முன்பாக நிரூபிச்சிடும். அது ஒண்ணு அவரை நிரந்தரமா உறுதிப்படுத்தும், இல்லனா பொய்யாக்கிடும்.
அப்போ நம்ம ஆரம்பிச்ச புதிருக்கு விடை கிடைச்சிருச்சு. சுருக்கமா சொன்னா, கடவுளோட நீதி எல்லாருக்கும் வெளிப்படையா தெரியணுங்கிறது தான் மைய கருத்து.
ஆமாம்.
ஒருத்தரோட வாழ்க்கையில அவரோட நம்பிக்கைக்கு ஆதாரம் இல்லாத பட்சத்துல எதிர்காலத்துல ஒரு நேரடி சோதனை தேவைப்படுது.
அந்த சோதனை எப்ப நடக்குங்கிறதுல வெவ்வேறு இறையியல் கருத்துக்கள் இருந்தாலும் அது இறுதிகால நிகழ்வுகளோட அமைப்பிலையும் நீதியோட வெளிப்பாட்டிலையும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது.
ஆமா, இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்தி என்னன்னா, இது வெறும் இறுதி கட்டத்துல மார்க் போடுற விஷயம் இல்ல. இது ஒரு வெளிப்பாட்டின் செயல்முறை.
ஒரு ப்ராசஸ்.
நீதி, அப்புறம் சிலுவையின் தியாகத்தின் மூலமா கடவுள் தன் படைப்பு மேல வைக்கிற அளவற்ற மதிப்பு. இது எல்லாத்துக்கும் இடையில இருக்கிற ஒரு நுட்பமான தொடர்பு தான் இது. ஒவ்வொரு ஆத்துமாவோட உண்மையான தன்மையும் வெளிப்படுத்தப்பட்டு, கடவுளோட தீர்ப்புகள் முற்றிலும் நியாயமானவை, சரியானவைன்னு முழு பிரபஞ்சமும் சந்தேகம் இல்லாம பார்க்கிற ஒரு செயல்முறை இது.
இந்த ஆய்வு உங்களுக்கு ஒரு சிந்தனையை தூண்டுது. கடவுளுக்கு ஏற்கனவே நம்ம மனசுல என்ன இருக்குன்னு தெரியும்னா, இந்த மாபெரும் பகிரங்கமான தீர்ப்பு, ரட்சிப்பின் வரலாறு, இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்ச நாடகமும் யாருக்காக நடத்தப்படுது?
நல்ல கேள்வி.
எல்லாம் தெரிஞ்ச கடவுளுக்காகவா, இல்ல நித்தியத்துக்கும் நம்மளோட சுயாதீனமான விருப்பத்தையும் புரிதலையும் உறுதிப்படுத்த நமக்காகவும் மற்ற படைப்புகளுக்காகவும் வடிவமைக்கப்பட்டதா? இதை நீங்க சிந்திச்சு பார்க்கலாம்.